Hey guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வீட்டிலேயே வத்தல் மல்லி ரெடி பண்ணுறது எப்படிங்கிறது தான் நண்பர்களே. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி வத்தல் மல்லிப்பொடி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நண்பர்களே, ஃபஸ்ட்டு மல்லிப்பொடி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் நண்பர்களே. மல்லிப்பொடி எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நாங்கள் முதல்ல ஒரு கிலோ மல்லி வாங்கியிருக்கோம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். எதுக்காக அப்படின்னா மல்லியை வறுத்து பொடிக்கிறதுக்காக தான். வறுக்கிறப்ப இந்த கருவேப்பிலையும் உருவி போட்டு வறுத்து எடுப்போம். அப்படி வறுத்து நம்ம பொடிச்சு எடுக்கிற மல்லி போட்டு குழம்பு வைக்கிறப்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. சிலர் பார்த்தீங்கன்னா மல்லியை அப்படியே முழுசாக போட்டு பொடிச்சு வைப்பாங்க. பச்சை மல்லின்னு சொல்லுவோம் அதை. அது வந்து பேத்து மசாலா சாப்பிட்ற மாதிரி இருக்கும் நண்பர்களே. குழந்தை பெற்றுட்டு அந்த புண்ணு ஆறுறதுக்காக பச்சை மசாலா கறியெல்லாம் வச்சு கொடுப்பாங்கல்ல, அதுக்கு வறுக்காமல் பொடிச்சு வச்ச மல்லி தான் யூஸ் பண்ணுவாங்க நண்பர்களே. அந்த மாதிரி சிலர் பொடிச்சு வச்சு யூஸ் பண்ணுவாங்க. நமக்கெல்லாம் பேத்து மசாலா கறியெல்லாம் பிடிக்கவே செய்யாது நண்பர்களே. அதுல வேற பச்சை மல்லி போட்டு அரைச்சி போடுறப்போ அப்படியே பேத்து மசாலா குழம்பு வச்ச மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் எப்பவுமே பார்த்திங்கன்னா மல்லி இந்த மாதிரி வறுத்து தான் பொடிச்சு எடுத்துப்போம். இந்த மாதிரி வறுத்து பொடிச்சு எடுத்த பொடி போட்டு நம்ம குழம்பு வைக்கிறப்போ இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மல்லி பார்த்திங்கன்னா இன்னும் செந்நிறம் வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். வறுத்த அப்புறமா நாங்கள் மில்லில் கொண்டு பொடிச்சு கொண்டு வந்துடுவோம் நண்பர்களே. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேக்கெட் பேக்கெட்டாக ஐம்பது கிராம் நூறு கிராம் கடையிலேருந்து வாங்குறப்ப நமக்கு ரொம்பவே நஷ்டமாக இருக்கும். இதே இது ஒரு கிலோ மல்லி வாங்கி நம்ம பொடிச்சு எடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஆறு மாதத்துக்கு மேலே அது யூஸ் ஆகிட்டு இருக்கும், நாசம் ஆகாது. ஐம்பது கிராம் நூறு கிராம்னு வாங்கி காசை வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அதனால இந்த மாதிரி மொத்தமாக பொடிச்சு எடுத்துக்கோங்க நண்பர்களே, ரொம்பவே லாபம் நமக்கு. அதுக்கப்புறமா மிளகா பொடி நண்பர்களே. மிளகா பொடி எப்படின்னா வத்தலை பொடிச்சு தான் மிளகா பொடி ரெடி பண்ணுறாங்க. அந்த வத்தலை நம்ம வறுக்க தேவை கிடையாது. மல்லினா வறுத்து நம்ம பொடிக்கிறோம். இதே இது வத்தலை வெயிலில் நல்லா காய போடணும் நண்பர்களே. வெயிலில் காய போட்டு கொஞ்சம் முருவி வார டைப்பில் வந்து கிள்ளுறப்ப அது வந்து ரெண்டாக பொடிஞ்சு வரும். அந்த மாதிரி வர டைமில் அதை கொண்டு போய் மில்லில் கொண்டு போய் பொடிச்சு கொண்டு வந்துடும் நண்பர்களே. வீட்லேயும் பொடிச்சு எடுக்கலாம். வீட்டில் மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொடிச்சு எடுக்கிறதுக்கு மில்லில் கொண்டு போய் ஒரேடியாக பொடிச்சு கொண்டு வந்துடலாம் இல்லையா? அதனால ரெண்டையுமே நாங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி மில்லில் கொண்டு போய் பொடிச்சு கொண்டு வந்துடுவோம் நண்பர்களே. இந்த மாதிரி நீங்களும் வீட்டிலே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சில மிளகா பொடியில எல்லாம் கலருக்காகவே கொஞ்சம் கலர் பொடியெல்லாம் சேர்த்துருப்பாங்க. வீட்டில் நம்ம ரெடி பண்ணுறப்போ பொடி சேர்க்க தேவையில்லை, ஒன்றுமே பண்ண தேவையில்லை. வத்தலையும் மல்லியும் வாங்குகிறோம், பொடிக்கிறோம், எடுக்கிறோம், அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அதே நேரம் நிறைய பேர் வீடியோஸ் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அதே நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ரெகுலராக நீங்களும் என்னோட வீடியோஸ் பார்ப்பீங்க. ஓகே நண்பர்களே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.